எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கம். இந்த காணொளிக்கு பிறகு வந்து பல பேர் வந்து பல கேள்விகளை கேட்பீங்க. உனக்கு என்ன தேவையில்லா வேலை அப்படின்னு எல்லாம் கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். இருந்தாலுமே கண்டிப்பாக நாங்கள் இலங்கையைச் சேர்ந்தவர்கள். அதால் இந்த காணொளியை நான் போகிறதுல எந்தவித ஐயப்பாடுமே இருக்காது, எந்தவித பிழைகளுமே இருக்காது அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அண்மை காலமாக இந்தியாவினுடைய பிரபலமான தொலைக்காட்சியில் எங்களுடைய இலங்கையைச் சேர்ந்த பெண்மணி சினேகா அவர்கள் பாடுவதற்கு சென்றிருக்கிறார். அவர் வந்து அவர் சக்தியில் எப்படி பாடினார், ஏர்போர்ட்டில் வந்து போய்க்கல எப்படி போனார், அப்படியான விஷயங்களை தான் நாங்கள் இங்கு பெரிய ஒரு பாரதூரமான விடயமாக நினைச்சு வந்து அதை விமர்சித்து கொண்டிருக்கிறோம். உண்மையை சொல்லப்போனால் அந்த பெண்மணியினுடைய திறமைகளை அங்கே நாங்கள் பாராட்டாமல் அவருடைய உடைகளையும் பற்றி, அவர்களுடைய ஆபரணங்கள், அவருடைய தோற்றத்தை பற்றி தான் நாங்கள் அங்கே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். உண்மையில் வந்து பெரும்பாலானவர்கள் வந்து ஒரு வளர்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களை வந்து நாங்கள் பாராட்டி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வர்றோம். அவர்கள் எவ்வாறு வீழ்த்த முடியும், அவர்களின் இந்த குறைகள் என்னவாக இருக்கிறது, அதுகளைத்தான் நாங்கள் அங்கே பெரும்பாலும் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். சமூக வலைத்தளங்களுக்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த பிள்ளை அந்த போட்டியில் பாடுற விதங்களை பார்க்கல வந்து அவர் அந்த போட்டிக்கு தகுதியானவர் என்றது வந்து எல்லாருக்குமே திட்ட தெளிவாக தெரிகிறது இல்லையா? அதை பாராட்ட வேணுமே தவிர நாங்கள் அந்த பிள்ளை எப்படி உடுப்பு போட்டது, எப்படி இலங்கையில் இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, அப்படியான விடயங்களை வந்து நாங்கள் கதைப்பது அதில் பிரயோசனம் இல்லாத ஒரு விடயமாகவே இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அவருடைய உடைகளையும் அவருடைய ஆபரணங்களையும் பார்ப்பதை தாண்டி அவருடைய திறமையை மதித்து அவருடைய ஆதரவை நிச்சயமாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.